வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இயல் தமிழை பற்றி பார்க்கலாம். இயல் தமிழை நள வெண்பா பார்க்குறோம். நள வெண்பா 184வது பாடல் மிக அழகான ஒரு பாடல். இதில் நல சக்கரவர்த்தி தமயந்தியை தோட்டத்துக்கு கூட்டின்னு போய் இங்கே வாயேன் ஒரு காட்சி பாரேன் அப்படின்னு சொல்லி கூட்டின்னு போகிறாரு. அது ஏற்கனவே அவர் பார்த்துருக்கார் போட்டிருக்கு. கூட்டின்னு போய் காட்டும் போது அங்கே ஒரு நிகழ்வு நடக்குது. என்னென்னா, அங்கே ஒரு பெண் வந்து பூவை பறிக்கிறா. பூவை பறிக்கும் போது அவளோட முகத்தை பார்த்து பங்கயம், பங்கயம் என்றால் தாமரை, தாமரை என்று நினைத்து அந்த பூவில் வந்து அந்த முகத்தில் வந்து வண்டு வந்து மொய்க்கலான்னு நினச்சி கிட்ட வருது. கிட்ட வந்தோடனே அவள் என்னடா இது நம்ம முகத்தில் வண்டு மொய்யுதுன்னு இப்படி தட்டி விடுறா. தட்டி விட்டோன்னே அந்த விரல் காந்தல் மலர்ன்றது வந்து இப்படி இருக்கும், அஞ்சு அஞ்சு சேர்ந்த மாதிரி இப்படி இருக்கும், சிவந்து சிவப்பும் மஞ்சளுமாக இருக்கும். அது காந்தல் மலர். அந்த விரல்கள் வந்து சிவந்து நல்லா இருக்கவே அது வந்து காந்தல் மலர் நினச்சிட்டு திருப்பி அந்த பூவில் மொய்க்கலாம்னு சொல்லி தேன் எடுக்கிறதுக்காக அந்த வண்டு போகுது, இதை பாரேன் அப்படின்னு சொல்லி அந்த வேந்தன் சொல்கிறான். வேந்தன்னா இந்த இடத்துல வந்து தமயந்தி கிட்ட நளன் சொல்கிறான். அதுதான் இந்த பாடல். மங்கை ஒருத்தி மலர் கொய்வாள் வாழ் முகத்தை பங்கயம் என்று எண்ணி படிவண்டை செங்கையால் காத்தாளை கைமலரை காந்தலென பாய்தலுமே வேர்த்தலை காணின்றான் வேந்து. என்ன அர்த்தம்னா, மங்கை ஒருத்தி மலர் கொய்வாள், பெண் வந்து பூ பறிக்க போகிறாள். வாழ்முகத்தை, அந்த அழகான அந்த முகத்தை வந்து பங்கயம் என்று, பங்கயம் என்றால் தாமரை பூ, தாமரை என்று எண்ணி அந்த வண்டு நினச்சிக்கிச்சு தாமரை பூ போட்டிருக்குது, இந்த பெண்ணுன்னு தெரியாது, அதுக்கு வண்டுக்கு தெரியாது. அது வந்து இந்த முகத்தை பார்த்து தாமரை பூ நினச்சி அந்த அளவு சிவந்து அழகாக இருக்கு அவளுடைய முகம். படிவண்டை செங்கையால் காத்தாள, அதுக்கு வந்து தன்னை மொய்க்க வருதுன்னு நினச்சி அவ கடிச்சிட போகுதுன்னு நினச்சி அவ காற்று ஆள்றா. காத்தாள கை மலரை காந்தலென, அது தட்டி விட்டால் அது கை மலர் இப்போ இப்படி இருந்தவொடனே காந்தல் மலர் வந்து இப்படி தான் இருக்கும், ஐந்து ஐந்து இதழ்கள் இருக்கும், இப்படி இப்படி வளைஞ்சிருக்கும், சிவந்தும் மஞ்சள் லேசான மஞ்சளுமாக இருக்கும். அப்போ அந்த விரல்கள் வந்து காந்தல் மலர் மாதிரி இருக்குன்னு நினச்சிட்டு அதில் தேன் குடிக்கலான்னு சொல்லிட்டு அதையும் போய் மொய்க்கிது அந்த வண்டு. முகத்தில் விரட்டின வண்டு காந்தலை கையை வந்து காந்தல் நினச்சி போயிடுச்சு. காந்தல் என்ன பாய்தலுமே வேர்த்தலை, அவளுக்கு வேர்த்து விறுவிறுத்து போயிடுச்சு. பயந்துட்டா, என்னடா முகத்தில் மோதிச்சு இப்போ கையில் வருது, என்னமே பண்ண முடியலையே இந்த வண்டுன்னு சொல்லிட்டு அவள் வேர்த்துட்டாளாம். வேர்த்தலை கான் என்றான் வேந்து. அவள் இப்போ முகம் வேர்க்குது பாரு, அவளுக்கு பயத்தில் நீ பாரேன் அப்படின்னு சொல்லி அந்த நளன் வந்து தமயந்தி கிட்ட சொல்கிறார். இதுதான் பாடல். இதே மாதிரி ஒரு பாடல் திரைப்படத்தில் நமக்கு வந்திருக்கு, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பாடல் தான். அதை இன்னொரு முறை நம்ம அந்த இசைத்தமிழ் நிகழ்ச்சியில் கொண்டு வரலாம். இப்போது இந்த பொருள் சொல்லியாச்சு. இப்போ மறுபடியும் இந்த பாடலை கேட்கும்போது, இந்த பொருள் தெரிஞ்சு கேட்கும்போது இந்த பாடல் இன்னும் ருசிக்கும், இன்னும் அழகாக இருக்கும். மங்கை ஒருத்தி மலர் கொய்வாள் வாள் முகத்தை பங்கயமென்று எண்ணி படிவண்டை செங்கையால் காத்தாள கைமலரை காந்தலென பாய்தலுமே வேர்த்தலை காணென்பான் வேந்து, கான் என்கிறான் வேந்து, கான் என்றான் வேந்துன்னு வரும். ரொம்ப அழகான ஒரு பாடல். இதுக்கேற்ற இசைத்தமிழை இன்னொரு முறை பார்க்கலாம். இந்த பாடலை இன்னொரு முறை இதிலேயே கூட கேட்டு பாருங்கள், ரசிங்க. நன்றி, வணக்கம்.